ஐபிஎல் கிரிக்கெட்டின் புதிய முகம். கிரிக்கெட் உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கிய இந்த பிரம்மாண்டமான போட்டி உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களின் இதயங்களை வென்றுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் அல்லது ஐபிஎல் கிரிக்கெட் உலகின் மிகப்பெரிய திருவிழா. இது வெறும் ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, ரசிகர்களின் உணர்வுகளையும் உற்சாகத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு மேடை. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தில் இந்தியாவையே கிரிக்கெட் களமா மாற்றும் ஒரு மாயாஜாலம். ஐபிஎல் போட்டிகள் நடக்கும் நேரத்தில் இந்தியாவின் ஒவ்வொரு நகரமும் கிரிக்கெட் கொண்டாட்டத்தில் மூழ்கி விடுகிறது. Chennai Super Kings, Mumbai Indians, Royal Challengers Bangalore போன்ற அணிகள் ஐபிஎல் மிகவும் பிரபலம். இந்த அணிகள் தங்கள் திறமையால் மட்டுமல்ல, ரசிகர்களின் ஆதரவால் மிகுந்த பிரபலமாகியுள்ளன. இந்த அணிகள் அனைத்தும் தங்களுக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியுள்ளன. ஒவ்வொரு அணிக்கும் தங்களின் தனித்துவமான ரசிகர் கூட்டம் உள்ளது. அவர்கள் தங்கள் அணியை ஆதரிக்க எந்த அளவுக்கும் செல்வார்கள். ஐபிஎல் போட்டிகள் என்னாலே ஸ்டேடியம் முழுவதும் ரசிகர்களின் கோஷங்களும் ஆரவாரங்களும் மிளிரும். ஒவ்வொரு பந்தும் ஒவ்வொரு சிக்ஸரும் ரசிகர்களின் மனதில ஒரு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களா பார்க்கப்படும் ஒரு பிரம்மாண்ட விளையாட்டு திருவிழா தான் சிபிஎல். ஜேபிஎல் இது கிரிக்கெட் எல்லைகளை தாண்டி உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களை ஒருங்கிணைக்கும் ஒரு மேடை. மஞ்சள் வர்சஸ் சிவப்பு போட்டி தொடர்கிறது. இந்த போட்டி எப்போதும் ரசிகர்களின் இதயத்தை கொள்ளை கொள்கிறது. இரு அணிகளும் தங்கள் முழு திறமையும் வெளிப்படுத்தி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்துகின்றன. ஐபிஎல் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் ரேஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு இடையேயான போட்டி மிகவும் விறுவிறுப்பானது. இந்த இரண்டு அணிகளும் தங்கள் வீரர்களின் திறமையை முழுமையா வெளிப்படுத்தி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்துகின்றன. மஞ்சள் படை என்று அழைக்கப்படும் சென்னை அணியும் சிவப்பு படை என அழைக்கப்படும் பெங்களூர் அணியும் மோதும் போட்டிகள் எப்போதும் பரபரப்பாயிருக்கும். இந்த போட்டிகள் ரசிகர்களின் இதயத்தை கொள்ள கொள்கின்றன. இரு அணிகளும் பல முறை கோப்பையை வென்றுள்ளன. சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த முறை கோப்பையை வென்றுள்ளது. இது ஒரு சாதனை. பெங்களூர் அணியும் பல முறை இறுதிப் போட்டிக்கு வந்துள்ளது. ஆனா கோப்பையை வெல்ல முடியவில்லை. சென்னை அணி ஐந்து முறையும் பெங்களூர் அணி இதுவரை கோப்பையை வெல்லவில்லை. இது பெங்களூர் அணியின் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாகும். ஆனால் அவங்க எப்போதும் தங்க அணியை அணி ஆதரிக்கின்றனர். ஆனால் இரு அணிகளுக்கும் இடையேயான போட்டிகள் எப்போதும் விறுவிறுப்பாகவும் மறக்க முடியாததாகவும் இருக்கும். இந்த போட்டிகள் ரசிகர்களின் மனதில் நீங்கா நினைவுகளை ஏற்படுத்துகின்றன. ஒவ்வொரு முறை இந்த அணிகள் மோதும் போது அது ஒரு திருவிழாவாக மாறுகிறது. தோனி வர்சஸ் கோலி ஒரு காவிய மோதல். சென்னை அணியின் கேப்டன் மகேந்திர சிங் தோனி மற்றும் பெங்களூர் அணியின் விராட் கோலி ஆகியோர் இந்திய கிரிக்கெட்டின் இரு பெரும் துருவங்கள். இவர்கள் இருவரும் மோதும் போட்டிக்கு எப்போ ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும். தோனியின் அமைதியான தலைமைத்துவமும் கோலியின் ஆக்ரோஷமான ஆட்டமும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்தவை. இருவரும் பல சாதனைகளை படைத்துள்ளனர். இவர்களின் போட்டி ஐபிஎல்லின் மிகப்பெரிய ஈர்ப்புகள் ஒன்று.
ரசிகர்களின் உற்சாகம் ஐபிஎல்லின் உயிர் நாடி. ஐபிஎல் போட்டியின் வெற்றிக்கு ரசிகர்களின் பங்கு மிக முக்கியமானது. ஸ்டேடியத்தில் நேரில் சென்று பார்க்கும் ரசிகர்களும் தொலைக்காட்சியில பார்க்கும் ரசிகர்களும் ஐபிஎல் போட்டிகளை மிகவும் உற்சாகமா கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு அணிக்கும் தனித்தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. இவர்கள் தங்கள் அணியை உற்சாகப்படுத்த பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்றாங்க. ஐபிஎல் போட்டிகள் ரசிகர்களின் ஆதரவு இன்னும் மெருகேறுது. மும்பை இந்தியன்ஸ் வெற்றியின் அடையாளம். ஐபிஎல் மும்பை இந்தியன்ஸ் அணி மிகவும் பலமான அணிகள் ஒன்று. இந்த அணி ஐந்து முறை ஐபிஎல் கோப்பையை வென்றுள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த அணி எப்போதும் சீரான ஆட்டத்தை வெளிப்படுத்தும். மும்பை அணியின் வலிமை என்பது அவர்களின் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு ஆகிய இரண்டிலும் சமநிலை காணப்படுவதுதான். இந்த அணி எதிர்காலத்திலும் ஐபிஎல் சிறப்பா செயல்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐபிஎல் போட்டிகளில் பல மறக்க முடியாத தருணங்கள் நிகழ்ந்துள்ளன. ஒவ்வொரு சீசனிலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடிக்கும் தருணங்கள் நிகழ்கின்றன. இரண்டாயிரத்து பத்து ஆம் ஆண்டு நடந்த ஐபிஎல் இறுதிப் போட்டியில் சென்னை அணியை வீழ்த்தி முதல் முறையாக கோப்பையை வென்றது மும்பை அணி. அந்த வெற்றியின் மகிழ்ச்சியை ரசிகர்களே இன்னும் மறக்கவில்லை. அதேபோல் இரண்டாயிரத்து பதினொன்னு ஆம் ஆண்டு நடந்த இறுதிப் போட்டியில் பெங்களூர் அணியை வீழ்த்தி சென்னை அணி இரண்டாவது முறையாக கோப்பையை வென்றது. அந்த வெற்றியின் உற்சாகம் இன்னும் ரசிகர்களின் நினைவில் நிற்கிறது. இது போன்ற பல மறக்க முடியாத தருணங்கள் ஐபிஎல் வரலாற்றில இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு சீசனிலும் புதிய கதைகள், புதிய ஹீரோக்கள் உருவாகின்றனர். இந்த தருணங்கள் தான் ஐபிஎல் போட்டிகளை மிகவும் சுவாரஸ்யமாகின்றன. ரசிகர்களின் உற்சாகம், வீரர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் திடீர் திருப்பங்கள் ஆகியவை ஐபிஎல் போட்டிகளை உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் திருவிழாவாக மாற்றுகின்றன. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் இதுவரை இருபத்தொன்பது முறை ஐபிஎல்ல மோதியுள்ளன. இது சென்னை அணி பதினொன்று முறையும் பெங்களூர் அணி பத்து முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இரு அணிகளுக்கும் இடையேயான போட்டிகளில் எப்போதும் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. இந்த போட்டிகள் எப்போதும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுபவையாக இருக்கும். ஜெய் பிஎல் போட்டிகள் இந்திய கிரிக்கெட்டில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த போட்டிகள் இளம் வீரர்களுக்கு ஒரு சிறந்த மேடையை அமைய அமைத்துக் கொடுத்துள்ளன. ஐபிஎல் போட்டிகளின் மூலம் பல இளம் வீரர்கள் இந்திய அணியில் இடம் பிடித்துள்ளனர். மேலும் ஐபிஎல் போட்டிகள் இந்திய கிரிக்கெட்டை உலக அளவில் பிரபலப்படுத்தியுள்ளன. இந்த போட்டிகள் மூலம் இந்தியா பல கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டுகிறது. ஐபிஎல் போட்டிகள் ஒரு விளையாட்டை தாண்டி ஒரு திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த போட்டிகள் மக்களை ஒன்றிணைக்கும் ஒரு சக்தியா விளங்குகிறது. ஐபிஎல் போட்டிகள் இந்திய கிரிக்கெட்டின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளன என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.